இல்லை, Contract labour இருக்குது இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு ஃபீல்டு ஆஃபீஸரும் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க மனநிலை அவங்க ஃபோன் எடுத்து பாருங்கள், அந்தந்த செக்ஷனில் வச்சுருக்கிற ஃபோனில் பார்த்தீங்கன்னா Contract labour தான் இருப்பாங்க. Immediate shut down, immediate break down அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அப்போ அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த ரெஸ்பான்சிபிள் வந்து அந்தந்த ஏஇ தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இங்கே அவங்க பயந்து போய் இந்த ரிப்போர்ட்டை கொடுக்கறதில்ல. அதனால் கிட்டத்தட்ட 27,000 பேர் ஹெல்ப்பர் போஸ்ட் இருக்குது, 1300 பேர் வந்து வயர்மேன் போஸ்ட் இருக்குது, எல்லாம் காலி. அதுபோக இந்த 2026க்குள்ளே இன்னும் அநேக போஸ்ட்டுகள் காலியாகுது. ஒரு யானை பொறிக்கு சோழ பொறி போட்ட மாதிரி 1850 ஐடிஐ ஹெல்ப்பருங்கிறது ஏற்புடையது அல்ல. குறைந்த இன்னொரு 5000 பேராவது ஐடிஐ ஹெல்ப்பர் போடணும். அதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் லேபரை ஐடென்டிஃபை பண்ணி டெம்பரவரி கேஷுவல் லேபருக்குன்னு போடலாம்னு சொல்லிட்டு நீதிமன்ற உத்தரவை கண்ணகியின் தூரமாக போட்டிருக்கிற கேஸில் கொடுத்துருக்குறாங்க. அவங்கள போடலாம், அதை செய்யணும். அதை செஞ்சால் தான் இந்த வரக்கூடிய எதிர்கால மழை தொடர் மழை கால வரக்கூடிய ஆபத்திலிருந்து மின்வாரியம் தப்பிக்க முடியும். அதுபோக இந்த ஆண்டுகள் இந்த தொடர்ச்சியாக 86ல் போட்ட நண்பர்கள் பூரா ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலை 2026க்குள்ளே. அதற்கு வாரியம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆல் கேட்டகரிஸ், இனிஷியல் கேட்டகரி இல்லாமல் எந்த வேலையும் யாரும் செய்ய முடியாது. இனிஷியல் கேட்டகரிக்கு வந்து ஆட்களை கண்டிப்பாக போட்டால் தான் வேலை நடக்கும். இனிஷியல் கேட்டகரி வேலையை செய்கிறதுக்கு ஆஃபீஸர்ஸ் போய் செய்ய முடியாது. ஆஃபீஸர் எனக்கு தெரியாது, நீ வேலையை முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நிறைய பேர் அவங்க சொன்னபடி தற்கொலையும் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலைக்கு எம்ப்ளாயிகளை தள்ளக்கூடாது. அதே மாதிரி கிராஜுவிட்டி எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கிராஜுவிட்டி அந்த 5 லட்சத்தை உடனடியாக date of effect per GO கொடுக்கணும். Date of effect per GO கொடுக்கணும். இந்த அவுட் சோர்சிங்னு போட ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி நேற்று சென்ட்ரல்லேருந்து ஒரு எஸ்சி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. ஏலம் விட்டுருக்காரு. 3 அக்கௌண்ட் சூப்பர் போஸ்ட் வேக்கண்ட் இருந்தால் ஒரு அக்கௌண்ட் சூப்பர்வைசர் போஸ்ட்டுக்கு 24,000 ரூபாய் சம்பளம் கொடுங்க, ஆளுகளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி எஸ்சி சென்ட்ரல் கடிதம் அனுப்புகிறார். எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வேலை. 976 அக்கௌண்ட் சூப்பர்வைசர் போஸ்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி ஒரு வேலையை பண்ணினீங்கன்னு சொன்னால் தொழிற்சங்கத்தை எந்த வகையத்தில் நீங்கள் வாரியம் மதிக்கிறதுங்கிறது தெரியல. ரொம்ப வெட்கமாகவும் இருக்குது. 971 போஸ்ட்டு நீங்கள் செட்டில்மெண்ட் படி போட்ட போஸ்ட்டு இப்போ 1/1/2018க்கு அப்புறம் போட்ட செட்டில்மெண்ட் படி எவ்ரி இயர் 1/1/2019லேருந்து 7 வருஷத்துக்கு உண்டான போஸ்ட்டை சாங்ஷன் பண்ணவே இல்லை. நான் பெருமையாக சொல்லிக்கிடுவேன். முதல்ல வேஜ் ரிவிஷன் கமிட்டி தலைவராக இருந்த கதிரேசன் சாரு, ராஜகோபால் சாரு அந்த ஓகே அக்ரிமெண்ட் போட்டு போஸ்ட் சாங்ஷன் பண்ணுறதுல ரொம்ப கருத்தும் கண்ணாமாக இருந்து செஞ்சு கொடுத்தாங்க. கதிரேசன் சார் இருக்கும்போது, ராஜகோபால் சார் இப்போவும் அவங்க வாரிசு தான் ஃபைனான்ஸ் டைரக்டர். தயவு செய்து இந்த வேஜ் ரிவிஷன் செட்டில்மெண்ட் போடுறதுக்கு முன்னாடி 1/12/2018 செட்டில்மெண்ட் படி ஆனர் பண்ணணும். அனைத்து போஸ்ட்டுக்கும் சாங்ஷன் பண்ணணும். நினச்சபடி ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணுறது, டைவர்ஷன் பண்ணுறதுலாம் இருக்கக்கூடாது. கவர்மெண்ட்லேருந்து ஆட்களை இங்கே எடுக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஆளை எடுத்து நம்மளை வந்து ஒரு பெஸ்ட் இன்ஃப்ரா.